மாலையில் சூரியன் அஸ்தமனமாகி விடுகிறது. அஸ்தமனமான பின்னாடி இரவு பொழுது வருது. அந்த இரவு பொழுதுகளில் குடும்ப பெண்கள் எந்த விஷயங்களை வீட்டில் செய்யக்கூடாது, அப்படி வீட்டில் மீறி அந்த விஷயங்களை செய்தால் வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், வறுமை வரும், பண கஷ்டம் வரும். இந்த மாதிரி விஷயங்களா வருவதற்கு குடும்ப பெண்கள் இடம் தரக்கூடாது. அப்ப எந்த விஷயங்களை இரவுகளில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர் இருந்தா அவங்க ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம இந்த video பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு குடும்ப பெண்கள் எந்த விஷயங்களை வீட்டில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மாலை வந்த உடனே சூரியன் அஸ்தமனமாவது இயற்கையான விஷயம். ஆனா பல குடும்ப பெண்கள் பகலில் வேலைகளை செய்யாம இரவுகளில் செய்யலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற காலத்துல பல பேர் காலையில் எழுந்த உடனே வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு மாலையில் 6 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த உடனே அந்த செய்ய முடியாத வேலைகளை ஃபுல்லா இரவுகளில் செய்வாங்க. அப்படி செய்யும்போது அவங்க குடும்பத்துல பல பிரச்சனைகள் வரும். அப்படி என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் என்ன வேலைகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் குடும்ப பெண்கள் வீட்டுல தோட்டம் போட்டிருப்போம், பல செடிகள், விதவிதமான செடிகள் வச்சிருப்போம், நல்ல மலர்கள்லாம் மலரும். காலையில எழுந்த உடனே அந்த மலர்களை பார்த்தோம்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். சரி, காலையில பறிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி இரவு வேலையை விட்டு வந்த பின்னாடி பறிச்சுக்கிடுவோம், இல்ல வீட்டுல அழகா இருக்கட்டும் இந்த மலர்கள் நைட் இரவு பறிச்சுக்கிடுவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா இந்த வகையான மலர்களை இரவுகளில் பறிக்க கூடாது. அதே மாதிரி இலைகள் இருக்கு பாத்தீங்களா, வாழை இலையில சாப்பிடுவோம்னு சொல்லி நைட்டு அறுப்பாங்க நிறைய பேர். அதே மற்ற இலைகளை, கருவேப்பிலை இருக்கு, கருவேப்பிலை பிடுங்குவாங்க. இந்த மாதிரி இலைகளை பிடுங்கக்கூடாது. அதே மாதிரி பூக்களையும் இரவு நேரங்களில் பிடுங்கக்கூடாது. அப்படி பறித்தால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பாவத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒரு உயிர் தானே, ஒரு தாவரமும் ஒரு உயிர். அந்த உயிரை வந்து நம்ம இரவு நேரங்களில் செடிகள் எல்லாம் தூங்க போற டைம், அந்த தூங்க போற டயத்துல போய் அதை பறித்தோம்னு வச்சுங்க, அது ஒரு பாவம். அந்த பாவம் வந்து நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி இரவு நேரங்கள் வந்து வீட்டை பெருக்கிற வேலை, வீட்டை வந்து சுத்தப்படுத்துறேன், வீட்டை கூட்டுறேன் அப்படின்னு சொல்லி இரவு நேரங்களில் செய்யக்கூடாது. ஏன்னா இரவு நேரம் வந்தவுடனே வீட்டுல லைட்டு போட்டு வீடு வந்து பளபளப்பா இருக்கும்போது லட்சுமி தேவி வந்து வீட்டுக்குள்ள வருவாங்க. அப்படி லட்சுமி தேவி வீட்டுக்குள்ள வரும்போது அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி நாம வீட்டை பெருக்கு வெளியில தள்ளணும்னு வச்சுங்க, லட்சுமி தேவி நம்ம வீட்டை விட்டு வெளியேறுவாங்க. வெளியேறது மட்டும் இல்லாம கோபத்தோட வெளியேறுவாங்க. இதனால என்ன ஆகுனாக்க வீட்டுக்குள் லட்சுமி இல்லைன்னுங்க, வறுமை ஓடி வந்துடும். அதனால இரவு நேரங்களில் பெருக்குவதை, வீட்டை பெருக்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நகங்களை நிறைய வளர்த்து வச்சிருப்பாங்க. நகங்களை வளர்த்தது மட்டும் இல்லாம பகல்ல எவ்வளவு டைம் கிடைக்கும், அந்த பகல் டைம்ல வெட்டாம இரவு நேரங்களில் அந்த டிவி பார்க்குறோம் பார்த்தீங்களா, டிவி பார்த்து நாடகங்களை பார்த்துக்கிட்டு ப்ரோக்ராமை பார்த்துக்கிட்டு நகை வெட்டி வச்சு நகங்களை வெட்டுவாங்க. அந்த இரவு நேரங்களில் நகங்களை வெட்டுவது ரொம்ப தவறு. ஏன்னா முன்னோர்கள் பல பேர் இந்த விஷயத்துல சொல்லுவாங்க, நைட் ஆனோம்னா நகத்தை வெட்டக்கூடாது அப்படின்வாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற நாகரிக காலத்துல அதெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு நீ பகல் நைட்டு இரவு நேரங்கள்ல நகத்தை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்டா காலையில இருந்து கூட நான் வேலை வேலை வேலைன்னு போயிரு, எனக்கு டைம் இல்லை, எனக்கு இப்பதான் டைம் கிடைக்குன்னு சொல்லி சில டிவியில வர விளம்பர நாடகங்களை பார்த்துக்கிட்டு நகை வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இது பெரிய தவறு. நகங்களை வெட்டுவதால் என்ன வரும் அப்படின்னா வீட்டுல பண கஷ்டம் வரும். நகங்களை எப்படி வெட்டி வெட்டி தூக்கி எறியணுமோ அதே மாதிரி பணம் என்பது வீட்டை விட்டு வெளியேறும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுல இருந்து ஒரு சொந்தக்காரங்களோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோ தயிர் இருக்கா இல்ல பால் இருக்கான்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க. அவங்களுக்கு வந்து பாலோ தயிரோ தரக்கூடாது. பாலோ தயிரோ தரக்கூடாது அப்படிங்கிறது இன்னைக்கு நடைமுறையில பல பேர் கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. இருந்தாலும் பல பேருக்கு தெரியாது. ஏன்னா இரவு அப்படின்னா வீட்டுல லைட்டு போட்ட உடனே தயிரோ பாலோ தரக்கூடாது. சரி, தந்தா என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்துக்குள் பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், தந்தை மகன் இல்ல மகள் இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கும். அதே மாதிரி இந்த வீட்டுல இருக்கிற செல்வம், ஒரு வீட்டுல வந்து பால் போல பொங்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாலே போகும்போது அந்த வீட்டுல இருக்கிற செல்வங்கள் எல்லாம் அப்படியே வெளியேறி விடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால இரவு நேரங்களில் பாலோ தயிரோ கடனாவோ இல்ல இனமாவோ யாருக்கும் தரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இரவு நேரம் ஆன உடனே நிறைய பேர் பார்த்தோம்னாக்க கண்ணாடி முன்னாடி போய் நின்றுவாங்க. கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்கிட்டு தன்னுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருப்பாங்க. பார்த்துக்கிற, சீவிக்கிற, தலை சீவ, இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது பெரிய தவறு. இரவு நேரங்களில் ஏதோ ஒரு முறை இரண்டு முறை பார்க்கலாம், அடிக்கடி கண்ணாடியில முகம் பார்க்க கூடாது. அப்படி முகம் பார்த்தால் அந்த வீட்டிற்கு மூதேவி வரும். ஏன்னா இங்க அவங்களுடைய முகத்தை பார்க்க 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 ஒன்று அழகா இருக்குமோ இல்லை அசிங்கமா இருக்குமோ, முகம் வந்து பொலிவா இல்லையோ அப்படின்னு சொல்லி எண்ணத்திலேயே பார்க்கும்போது அந்த வீட்டிற்கு மூதேவி வந்துடும். அதனால வந்து இரவு நேரங்களில் அடிக்கடி எப்ப பார்த்தாலும் கண்ணாடி பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. பல பேர் தூங்க போயிடுவாங்க, இல்ல சாதாரணமாவே வீட்டுல ஒரு பெட்டு இருக்கா இல்ல சோபா இருக்கா எதுல ஒரு படுக்கணும்னு சொல்லி படுப்பாங்க. அப்படி படுக்கும்போது இல்ல ஆழ்ந்து தூங்கும்போதோ வடக்கு பக்கம் தலை வைத்தும் தெற்கு பக்கம் கால் வைத்தும் தூங்கக்கூடாது. இப்படி தூங்கினா என்ன ஆகும் அப்படின்னா நோய்கள் வரும்.
இது வந்து காலங்காலமாக கடைபிடிச்சிட்டு வராங்க இந்தியாவில். இந்தியா ஃபுல்லாக வந்து வடக்கில் தலை வைத்து தெற்கில் இருந்து கால் வைத்து படுக்கக்கூடாது அப்படிங்கிறது. இதுல விஞ்ஞானப்படி பார்த்தா வடக்கு பகுதி மேடு, தெற்கு பகுதி இறக்கம். அதனால என்ன ஆகுனாக்க வடக்கு தெற்கு வந்து தலையும் காலும் வைத்தால் நம்ம மண்டைக்கு போற மூளைக்கு போற ரத்த ஓட்டம் குறையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் விஞ்ஞானபூர்வமா சொல்லுவாங்க. ஆனா அன்றிலிருந்து விஞ்ஞானம் வர்றதுக்கு முன்னாடியே நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வடக்கில் தலை வைத்து தூங்கக்கூடாது அப்படிங்கிறது. சாதாரணமாவோ தூங்குறது தானே, நான் சும்மா தானே கொஞ்ச நேரம் தானே தலை வைக்க போறேன் அப்படின்னோட வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் உங்களை வந்து நோய் வந்து ஆட்கொள்ளும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. கடைசியா பார்த்தா இரவு நேரங்களில் துளசி செடி வீட்டுக்கு வெளியே இருந்தா அதுக்கு நீர் ஊற்றக்கூடாது. சில பேர் வந்து காலையில நீர் ஊற்ற முடியாது, வேலை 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 ஓடு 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 வேலைக்கு போயிரு அப்படின்னு சொல்லி வேலைக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தண்ணி ஊற்றவே முடியாது. இரவு நேரம் வந்த உடனே செடிக்கு தண்ணி ஊற்றுவாங்க. இது வந்து ஒரு பாவப்பட்ட செயல் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இரவு நேரங்களில் அந்த செடி அப்படிங்கிறது தூங்கும் நேரம். தூங்கும் நேரத்தில் நாம் வந்து நீரை ஊற்றினால் அது நீர் வந்து அது செடிக்கு சரியாக போய் செல்லாது. ஏற்கனவே துளசி செடி வந்து புனிதமான செடி அப்படிங்கிறது வந்து நமது மரபு. அந்த புனிதமான செடிக்கு வந்து நம்ம நீர் ஊற்றுவது காலையில் எழுந்தவுடன் நீர் ஊற்றுவது சிறப்பு. ஏன்னா அப்ப செடியும் நல்லா வளரும். இரவு நேரங்களில் செடிக்கு நீர் ஊற்றுவது வீட்டிற்கு பண கஷ்டத்தையும் பல பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறது இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் குடும்ப பெண்கள் கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா கடைபிடிச்சாதான் அந்த குடும்பம் வந்து செல்வ செழிப்பா இருக்கும். ஆனா இந்த விஷயங்களை ஏதோ அப்படின்னு சொல்லி கடைபிடிக்காம இருந்தால் கண்டிப்பா அந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.